வல்ல இறைவனுடைய பெரும் கிருபையாம் நாளை முதல் நாம இருபதாவது நோன்பில நுழைகிறோம். இருபது நோன்பு துவங்குகிறது என்று சொன்னாலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இறைவன் நமக்கு கொடுக்கிறான் என்ற அர்த்தம். அது ஒரு அளப்பரிய ஒரு அருள்கொடையாக இறைவன் நமக்கு தந்திருக்கிறான். இன்னா அன்சல்னா ஃபி லைலத்துல் கத்ர், அந்த மகத்துவமிக்க கண்ணியமிக்க இரவில் தான் நாம் இந்த குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்று இறைவன் சொல்றான். லைலத்துல் கத்ரு ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். அதனால அந்த இரவு, அந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறது, அது ஆயிரம் மாதங்களை காட்டிலும் அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இரவாக இருக்கிறது என்று இறைவன் அந்த ஒரு இரவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவத்தை தந்திருக்கிறான். எந்த அளவிற்கு மகத்துவம் என்று சொன்னால், இறைவனோடு எப்பொழுதும் பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய, இறைவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்களை இறைவன் என்ன செய்யறான்னா, இந்த இரவில் உலகத்திற்கு செல்லுங்கள், பூமிக்கு செல்லுங்கள், சலாமுன் ஹியா ஹத்தா மத்லால் ஃபஜர், அந்த ஃபஜ்ர் நேரம் வரைக்கும், அடுத்த நாள் காலையில இரவில் இரவு இரவில் துவங்கி அடுத்த நாள் காலை ஃபஜ்ர் வரைக்கும் அந்த அடியார்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் அருள்கொடைகளையும் நீங்கள் இறக்கி கொடுங்கள் என்று இறைவன் கட்டளையிடுகிறான். அப்படி மகத்துவம் மிக்க இரவு. ஏன் அந்த இரவுக்கு அப்படி மகத்துவம் என்று சொன்னால், குர்ஆனை இறக்கி வைத்ததனால் அந்த இரவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம். அந்த ஒரு இரவு இந்த மாதத்தில் இருப்பதால் தான் இந்த ரமலான் மாதத்தை இறைவன் நம்மை நோன்பு நோற்க சொல்கிறான். இந்த மாதத்தில நீங்கள் நோன்பு நோற்று அந்த குர்ஆன் இறங்கியதற்குரிய மகத்துவத்தை நீங்கள் போற்றுங்கள் என்று இறைவன் நமக்கு இந்த ஒரு மாதம் முழுக்க நோன்பு நோற்க செய்கிறான். இந்த லைலத்துல் கத்ர் இரவு எந்த நாள்? ஒரு இரவு ஒரு இரவு என்று சொல்றோமே, அது எந்த நாள் என்று சொன்னால், அந்த நாளை பற்றியான அறிவிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் அறிவித்து தருகிறான். அதை மக்களுக்கு அறிவிப்பதற்காக வருகிறார்கள். அங்கே ஏதோ ஒரு இரண்டு நபர்கள் சப்தம் போட்டு பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய சிந்தனை திசை மாறி போய்விடுது. அவங்க எதை சொல்ல வந்தாங்களோ அதை மறந்துட்டாங்க. எந்த இரவு என்பதனை அவர்கள் இருபதாவது இரவிலிருந்து நீங்கள் அந்த இரவை அடைந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்று மட்டும் சொல்லி முடிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, யார் ரமலானில் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் லைலத்துல் கத்ர் இரவை கண்ணியமிக்க இரவில் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறாரோ அவருக்கு முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்றாங்க. நபி தோழர்கள் சிலர் கனவில் இந்த ரமலானுடைய கடைசி ஏழு இரவுகளில் ஒன்று லைலத்துல் கத்ர் இரவு என கனவு கண்டு வந்து ஒவ்வொருத்தரா சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல இரண்டுக்கும் மேற்பட்டவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டுக்கும் மேற்பட்டவர்கள் மூன்று பேரோ ஐந்து பேரோ அல்லது பத்து பேரோ வந்து சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அப்போது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கடைசி ஏழு இரவுகளில் ஒன்று என்பதில் உங்கள் கனவுகள் ஒத்திருப்பதை நான் காண்கிறேன். அப்ப பல பேர் சொன்னதுனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொல்றாங்க. ஒத்து இருப்பதை நான் காண்கிறேன். ஆகவே அதனை தேடுபவர்கள் ரமலானுடைய கடைசி ஏழு இரவுகளில் தேடிக்கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஒருவர் நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து லைலத்துல் கத்ர் இரவில் நின்று வணங்க அந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவாக அமைந்து விட்டால் அவருக்கு மன்னிப்பு நிச்சயம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுறாங்க. ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள். லைலத்துல் கத்ர் இரவு இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து ஆகிய இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸ்ல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுறாங்க. இந்த லைலத்துல் கத்ர் இரவை நீங்கள் ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று இன்னொரு ஹதீஸ்ல குறிப்பிடுறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இது குறித்து மூன்று ஹதீஸ்களை குறிப்பிடுறாங்க. நம்மளால ஓரளவுக்கு லைலத்துல் கத்ர் இரவு என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்று இதன் மூலம் நம்ம தெரிந்து கொள்றோம். இப்படி கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எந்த இரவு லைலத்துல் கத்ர் இரவு என்பதனை நான் தெரிந்து கொண்டால் நான் என்ன கூற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்க அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் தொஹிப்புல் அஃபு அஃபு அஃபன்னி, அல்லாஹுவே நிச்சயமாக நீ மன்னிப்பவன், கண்ணியமிக்கவன், மன்னிப்பதை விரும்புபவன், ஆகவே என்னை மன்னித்து விடு என்று பிரார்த்தனை செய் என்றார்கள். திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் நபிஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத்திகாஃப் இருப்பார்கள். ஏன் என்று கேட்பதற்கு ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளுவதற்காக என்று கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் கூறியதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய மூன்றாவது ஹதீஸ், ரமலானுடைய இறுதி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹதீஸ் இடம்பெறுகிறது. இப்படி நபிஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அதிகாரப்பூர்வமான ஹதீஸ்கள் எல்லாம் எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், இந்த இருபது பிறைக்கு பிறகு ஒற்றைப்படை நாட்களிலே, அந்த ஒற்றைப்படை நாள் என்பதனை நம்ம சரியாக குறிப்பிட முடியாது. நாம நினைச்சுக்கிட்டு இருப்போம் இன்னைக்கு இருபத்தி ஒன்னாவது இரவுன்னு, ஆனாக்க இருபத்தி ரெண்டாக இருக்கலாம். ஏன்னா பிறையினுடைய கணக்கை வச்சுதான் நம்ம சொல்றோம். நாம முப்பது நோன்பு கிடைக்கும்னு சொல்லி நம்ம நோன்பு வச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா இரு இருபத்தொன்பதாவது நோன்புலேயே நோன்பு முடிஞ்சு போயிடும், பெருநாள் முப்பதாவது நாள் வந்துடும். இப்படியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில இருபதாவது நோன்பிலிருந்து இருபதாவது இருபதில் இருபதாவது இரவிலிருந்து நாம இந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்வதற்காக இபாதத்தை நம்ம கடைபிடித்தோம்னு சொன்னா கடைசி பத்து நாட்களில் நிச்சயமாக ஒரு நாள் கட்டாயமாக லைலத்துல் கத்ர் இரவு நாம அடைந்து கொள்ள முடியும். எனவே இருபதாவது இரவை நம்ம நாளை முதல் அடைய இருக்கிறோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அந்த லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தந்து அன்றைய தினத்தில் நம்ம இபாதத்துக்கள் செய்து வல்ல ரஹ்மானுடைய மன்னிப்பை பெற்று சொர்க்கத்திற்கு உரியவர்களாக வல்ல ரஹ்மான் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிர் தான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.